Vijay டிவில சிறப்பாக ஓடிட்டு வர siragadikka aasai சீரியல்ல இப்ப மனோஜ்க்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. கண்ணுல பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இதனால rohini தன்னோட கண்ணையே கொடுத்தாவது மனோஜை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல இப்ப ரோகிணிக்கு அடுத்த பிரச்சனை ரெடி ஆயிருக்கு. அடுத்த வார எபிசோட்ல muthuவும் meenaவும் பரசுவோட வீட்டுக்கு போயிட்டு கல்யாண வேலையை பத்தி விசாரிக்கிறாங்க. அப்ப பரசு பையனோட மாமாவான malaysia மாமாவுக்கு பரசு ஃபோன் பண்ணி பேசுறாங்க. அந்த போனும் ஸ்பீக்கர்ல இருக்கு. இது தெரியாம malaysia மாமாவும் பொண்ணுக்கு நீங்க எந்த பொருளை வாங்க வேணா, கட்டில் பீரோன்னு எல்லாமே என்னோட செலவுல நானே வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இத ஸ்பீக்கர்ல கேட்ட muthuவும் meenaவும் இந்த குரலை எங்கேயோ கேட்டிருக்குமேன்னு சந்தேகப்படுறாங்க. இதனால அவங்க malaysia மாமாவை நேர்ல பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஒருவேளை அப்படி பார்த்து muthuக்கும் meenaவுக்கும் rohini பத்தின உண்மையெல்லாம் தெரிஞ்சாலும் அவங்க ரெண்டு பேரும் இப்ப இந்த விஷயத்த வீட்டுல சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இப்ப மனோஜ்க்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. மனோஜ் இந்த டைம்ல எமோஷனல் ஆகக்கூடாதுன்னு ஆல்ரெடி டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால இப்ப இந்த விஷயத்த பத்தி அவங்க வீட்டுலயும் சொல்ல மாட்டாங்க. எப்படியா இருந்தாலும் இந்த டைம் rohini தப்பிச்சிருவாங்க.